என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நம்முடைய கேண்டிடேட் கார் வெற்றி வேட்பாளர் நரசிம்மன் அவர்கள் அதே மாதிரி பிஜேபி நாகராஜன் அவர்கள் எக்ஸ் எம்எல்சி மேடையில் அமர்ந்திருக்கிறார் பிஜேபி தலைவர் விஜயகுமார் அவர்களும் இருக்கிறார்கள் பி எம் கே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் கோவிந்தராஜன் அவர்கள் மேடையில் இருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் எம்எல்ஏ மேகநாதன் அவர்களும் இருக்கிறார் நம்முடன் கவுடா அவரும் இருக்கிறார் அவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அதாவது அதாவது இதற்கு முன்னால் முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அவருடைய கூட்டணியிலிருந்து அவருடைய கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய கோவிந்தராஜ் முன்னாள் எம்எல்ஏ அவர்களும் இருக்கிறார்கள் அதை தவிர பிஜேபி ஓசூர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு ரெண்டு மூணு விஷயம் உங்க முன்னாடி கருத்தா தெரிவிக்க விரும்பு மோடி அவர்கள் திரும்பவும் பிரதமர் ஆக வேண்டிய சந்தர்ப்பத்தில் நமக்கு இங்க மீட்டாரும் சந்திக்கிறோம் நான் கொஞ்சம் தெலுங்கு கொஞ்சம் தமிழ் பேச நம்ம வெற்றி வேட்பாளர் எனக்கு அறிவுறுத்தினார் அதனால கொஞ்சம் தெலுங்குலையும் சொல்றேன் மன பாரத தேசானுக்கே మంచి ఒక గుర్తింపు తెచ్చిన భారతదేశం అంటే ఇలా ఉండాలి అనే రకంగా మన దేశాన్ని ఒక స్థాయికి తీసుకొచ్చిన మన ప్రధాని మోదీ మోదీ మళ్ళీ ప్రైమ్ మినిస్టర్ రావాలంటే మనం ఎంతో ప్రయత్నం చేయాలి పార్లమెంట్ లో ఇవాళ ఆపోజిషన్ పార్టీ తరపు నుంచి ఎంపీ కూర్చుని ఉంటే వాళ్ళ వల్ల ఒక్క పని ఆవట్లేదు అనేది నిదర్శనం మీ అందరికీ తెలుసు ఆపోజిషన్ లో ఉండడం కారణంగా ఏం ఆవలేదు అని చెప్పడం కాదు కానీ వీళ్ళు ఎప్పుడు ఏ విషయాలు కూడా మన తమిళనాడు ఓసు కృష్ణగిరి గురించి ఒక్క విషయమాన లేవైతే రా నేను ప్రశ్నిస్తున్నాను ఏదో எதிர்க்கட்சியாக உள்ள இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அன்பர்கள் டிஎம்கே சேர்ந்த அன்பர்கள் பாராளுமன்றத்திலே கிருஷ்ணகிரியை பற்றியோ ஓசூரை பற்றியோ என்னென்ன விஷயங்கள் பாராளுமன்றத்தில் எழுப்பினார்கள் என்றது ஒரு பெரிய கேள்விக்குறி ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி பிஜேபி எத்தனையோ எதிர்கட்சி ஆளுமையில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் கூட பலவித ஸ்கீம் மூலமாக திட்டங்கள் மூலமாக மக்களுக்கு எத்தனையோ திட்டங்களை எடுத்து வந்து அவங்களுக்கு நல்லது பண்ணிருக்கு நான் உதாரணத்துக்கு சொல்றேன் பி எம் முத்ரா யோஜனா அதாவது ஏழை எளியோருக்கு சின்ன சின்ன தொழில் பண்றவங்களுக்கு பேங்க் மூலமாக ஒரு கொலாட்ரல் இல்லாம அதாவது ஒரு லோன் வேணும்னா பேப்பர் கொடுக்கணும் உங்க வீட்டு பத்திரத்தை கொடுக்கணும் தங்கத்தை கொடுக்கணும் இல்ல வேற யாராவது கேரண்டி கழித்து போடணும் இப்படியா இருக்கக்கூடிய அந்த நிலைமை இல்லாம ஐயாவே உங்களுக்கு கேரண்டி கொடுத்து பணம் உங்களுக்கு கொடுக்குறாங்க குறைந்த வட்டியில கொடுக்குறாங்க தொழில் பண்றது கொடுக்குறாங்க நாடு முழுவதும் இருபத்தி ஏழு லட்சம் கோடி ரூபாய் நாற்பத்தி ஏழு கோடி மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு மாவட்டத்துக்கு மாத்திரம் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கிடைச்சிருக்கு அதாவது லட்சம் மக்களுக்கு லட்சத்துக்கு மேல மேற்பட்ட நம்பர்ல கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பி எம் முத்ரா லோன் மூலமாக கிடைச்சிருக்கு அதாவது பத்து லட்சம் தொழில் பண்றவர்களுக்கான அதே மாதிரி ஸ்டாண்டப் இண்டியா சின்ன சின்ன இன்னொரு பெரிய பெரிய விஷயம் பெங்களூர் அப்ல பண்ற நம்மளுடைய இளைஞர்கள் எத்தனையோ பிசினஸ் பண்றாங்க அவங்க இன்னைக்கு உலகம் முழுவதும் போய் அவங்களுடைய திட்டங்கள் அவங்களோட ஐடியாஸ் காமிச்சு கொடுக்குறாங்க அதுல அவங்களுக்கு வியாபாரம் பெருகுது அவங்க தொழில் பெருகுது அது ஒரு பெங்களூரோ இல்ல டெல்லியிலயோ தான் நடக்கும் இல்ல கிருஷ்ணகிரி போல சின்ன சின்ன ஊர்கள்லையும் அவங்களுக்கு லோன் கொடுக்கப்படுறது அந்த மாதிரி ஸ்டாண்ட் அப் லோன்ல பத்து லட்சத்திலிருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் லோன் ஒரு ஆளுக்கு கிடைக்குது அதுல பெண்களுக்கும் கிடைக்குது முக்கியமாக எஸ் சி எஸ்டி அதாவது பட்டியல் இனத்து மக்களுக்கும் கிடைக்குது அதுல நானூத்தி அறுபத்தி அஞ்சு பேருக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்துல அறுபது கோடி ரூபாய் கிடைச்சிருக்கு கொஞ்சம் டேட்டா கொடுக்குறேன் உங்களுக்கு தெரியணும் நாடு முழுவதும் போய் இவங்க என்ன பேசுறாங்களே தவிர அதுல கிருஷ்ணகிரிக்கு என்ன இருக்குன்னு கேட்பீங்கன்றதுனால அந்த விவரங்களை எடுத்துட்டு வந்து உங்க முன்னாடி வச்சுட்டு கொஞ்சம் அரசியல் விஷயங்களை அப்ப பேசுறேன் அதே மாதிரி தெரு ஓரத்துல வியாபாரம் பண்றவங்க பூ வைக்கிறாங்களோ சின்ன இட்லி கடை வச்சிருக்காங்களோ தண்டு வண்டியில வியாபாரம் பண்றாங்களோ அந்த மக்களுக்கு கூட பண வசதி இருக்குமோ இல்லையோ அவங்களுக்கு தொழில் பண்றதுக்கு மூலமா ஏதாவது அறிவிக்க முடியுமா யோசிச்சு ஒரு தெரு ஓரத்துல வியாபாரம் பண்றவங்களுக்கு ஐம்பதாயிரம் வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்குறோம் இல்லன்னா அவங்க என்ன பண்றாங்க காலையில போய் நூறு ரூபாய் ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபான்னு கடன் வாங்கினா அந்த சங்காரத்துக்கு போய் கொடுக்கும்போது போது ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கினவங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கு காலையில கொடுக்கும் போது தொண்ணூறு தொள்ளாயிரம் ரூபாய் தான் கையில வரும் அந்த வட்டி கொடுத்தே அவங்களால வியாபாரத்தை நடத்த முடியாம தலை தூக்க முடியாம கஷ்டப்பட்டு இருந்தாங்க அந்த மாதிரி நிலைமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பேங்க் மூலமா சுருவா ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் லோன் கொடுத்து அவங்க தெரியும் ஓரத்துல வியாபாரம் நல்லா நடக்கணும்ன்றதுனால மோதி ஐயா அந்த திட்டத்தை எடுத்துட்டு வந்தாரு அதுல அறுபத்தி மூணு லட்சம் மக்கள் நாடு முழுவதும் அந்த ஸ்வநிதி திட்டத்தின் மூலமா பயனடைஞ்சிருக்காங்க கிருஷ்ணகிரி கேள்வி நாலாயிரம் பேர் தெருவோரத்துல வியாபாரம் பண்றவங்க கிருஷ்ணகிரியில மாத்திரம் பி எம் ஸ்வநிதி மூலமாக கடன் வழங்கப்பட்டு அந்த தொழில நல்லா வளர்ந்துட்டு வருது அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தெருவோரத்தில் இருக்கு மறக்காம உதவி பண்ற தத்துவம் தான் பிரதமர் வந்து மனசு ஏழைகள் எங்குமே உணவு இல்லைன்னு கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுனாலதான் எண்பது கோடி மக்களுக்கு இன்னைக்கு தேதி வரைக்கும் வரப்போ அஞ்சு வருஷத்துக்கும் கூட எண்பது கோடி மக்களுக்கு ஃப்ரீயா அரிசி கொடுக்கறாங்க ரேஷன் கார்டு மூலமா ஒரு பைசா நீங்க கொடுக்க தேவை ரேஷன் கார்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கு இலவசமா கிடைக்குது

அவங்களுக்கு அறுபது வயசு ஆன பிறகு அவங்க பண்ணிட்டு இருந்த சிறிய தொழில்கள் இனிமே அவங்களால பண்ண முடியாத நிலைமை வந்துச்சுன்னா அவங்க கையில எது கிடைக்கும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பென்ஷன் திட்டத்தையும் எடுத்துட்டு வந்தாரு அறுபது வயசு ஆன உடனே அவங்களுக்கு கிடைக்கும் அந்த பென்ஷன்ல நைன்டி சிக்ஸ் தௌசண்ட் அதாவது பத்தாயிரத்த கொஞ்சம் நாலாயிரம் குறைச்சல் தொள்ளாயிரம் பேருக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்துல பென்ஷன் திட்டம் மூலமா கிடைச்சிருக்கு இதே மாதிரி கிருஷ்ணகிரி ஓசூர் ஏரியால எத்தனை பிசினஸ் நல்லா இருந்து கிருஷ்ணகிரி ஓசூர் ஏரியா பெங்களூருக்கு பக்கத்துல இருந்தாலும் குடி தண்ணிக்கு கஷ்டப்படுற ஒரு ஏரியா ஒவ்வொரு வீட்லயும் பைப்பு மூலமா குழா மூலமா நீர் வரும் அப்படின்ற ஒரு திட்டம் ஒவ்வொரு வீட்டுக்கும் வரும்ன்ற அந்த திட்டத்துல நாடு முழுவதும் பதினோரு கோடி மக்களுக்கு போய் சேர்ந்திருக்குன்னா அவங்க அவங்க வீட்டுல பைப்பு இங்க கிருஷ்ணகிரியில ரெண்டு லட்சத்தி எழு பேருக்கு அவங்க வீட்டுக்கு குழாய் போய் சேர்ந்திருக்கு தண்ணி வருது அந்த குழாய் மூலமா இதை தவிர வீடு கட்டி கொடுக்கும் திட்டம் ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுக்கக்கூடிய அந்த திட்டத்தின் மூலமாக கிராமப்புற ஏரியாங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமப்புறத்தில் பதினெட்டாயிரத்தி அறுநூறு பேருக்கு வீடுகள் கொடுக்கப்பட்டுள்ளன பிரதமர் ஐயா பேரு அதே மாதிரி நகரப்புறத்துல ஏழாயிரத்தி நானூத்தி அறுபது பேருக்கு வீடு கிடைச்சிருக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிராமப்புறம் நகர்புறம் எல்லாத்தையும் சேர்த்தா இருபத்தி ஆறாயிரம் பேருக்கு வீடு கிடைச்சிருக்கு பிரதமர் திட்டத்தின் மூலமாக அதே மாதிரி அஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு ஒரு வருஷத்துக்கு உடம்பு சரி இல்லாம நோய் பட்டு ஹாஸ்பிட்டல் போய் வைத்தியம் பண்ணணும்னா பணம் இல்லாம கஷ்டப்படுற ஏழைகளுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு ரூபாய் நான் இங்க தான் வசிக்கிறேன் எனக்கு கிருஷ்ணகிரி தான் என் ஊருன்னு சொல்ல தேவையில்லை ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா உங்களுக்கு பேப்பர்லெஸ் கேஷ்லெஸ் கேஷ்ல பேப்பர் காட்ட வேண்டாம் பணம் கட்ட வேண்டாம் கையிலிருந்து இலவச வசதி உங்களுக்கு நாலாயிரம் கார்டு கிருஷ்ணகிரி ஒரு மாவட்டத்துக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு ரெண்டு புள்ளி மூணு அஞ்சு லட்சம் குடும்பங்கள் இதனால் ஆயுஷ்மான் பாரத் கையில் இன்னும் நிறைய விஷயம் நான் சொல்ல விரும்புறேன் பட் மெயினா ப்ராஜெக்ட்ஸ் பத்தி நம்மளுடைய வெற்றி வேட்பாளர் நரசிம்மன் அவர்கள் சொன்னார்கள் அதுல நான் ரெண்டு மூணு விஷயத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புறேன் ஜனவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பவுண்டேஷன் ஸ்டோன் பிரதமரையா போட்டாதீங்க நேச்சுரல் கேஸ் பைப் கிருஷ்ணகிரி டு கோயம்புத்தூர் செக்ஷன் முன்னூத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டருக்கு அந்த பைப் லைன் வருது அதன் மூலமா எத்தனை பேருக்கு கேஸ் வசதி கிடைக்கும்ன்றத பத்தி நம்ம சிந்து யோசிச்சு பார்க்கணும் அதே மாதிரி பெங்களூர் ரிங் ரோட பத்தி சொன்னாங்க மெட்ரோ ரயில்வேஸ் இதையும் பத்தி சொன்னாங்க நான் அந்த விஷயத்துல முன்ன விவரமா போகாம ரெண்டு மூணு விஷயங்கள் உங்க முன்னாடி எடுத்து வைக்க விரும்புறேன் கடந்த பத்து வருஷமா ஓசூர் ஓசூரை சுட்டி இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த ஊர்கள் எல்லாத்தையும் இருப்பாருங்க தொழில் வளர்ச்சி எவ்வளவு தூரம் ஆயிருக்குன்றது உங்களுக்கே தெரியும் நாட்டில் முதல் முறையா டிஃபென்ஸ் காரிடோர் எடுத்துட்டு வந்தது அதுல ஓசூர் ஒரு பாயிண்ட் போட்டது பிரதமர் ஐயா முதல் முதல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம அனௌன்ஸ் பண்ணோம் அதன் மூலமாக இன்னைக்கு அதுக்கப்புறம் தான் முதல்ல இங்க தமிழ்நாட்டில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதை எடுத்துட்டு போய் இன்னொரு டிஃபென்ஸ் காரிடோர் கட்டின போது அந்த டிஃபென்ஸ் காரிடோர் தேஷ் மாநிலத்துக்கு போச்சு ஆனா தமிழ்நாட்டில் அந்த டிஃபென்ஸ் வர வந்த காரணத்தினால இன்னைக்கு டிஃபென்ஸ் பொருட்கள் ஏற்றுமதி செய்து இருபதாயிரத்து கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கோம் நம்ம ஏற்றுமதியின் மூலமாக அந்த இருபதாயிரம் பெரும் பெரும்பங்கு கிருஷ்ணகிரி ஓசூர் மாவட்டத்தில் இருந்து தான் வந்திருக்கு இங்க இருக்கக்கூடிய தொழில்கள் ஏற்றுமதிக்கு இத்தனை உற்சாகத்தோட பண்றாங்கன்னா எப்படி வந்துச்சு அந்த டிஃபென்ஸ் காரிடார் இங்க நம்ம எடுத்துட்டு வந்ததால வந்துச்சு திரும்ப திரும்ப மோதி ஏதோ மழை காலத்திலையும் குளிர் காலத்திலையும் வரக்கூடிய பறவை மாதிரி வந்துட்டு போறாரு மைக்ரேட்டரி பேர்டு மாதிரி வந்துட்டு போறாருன்னு சிஎம் அவர்கள் சொல்றாங்க மைக்ரேட்டரி பேர்டு வந்துச்சு இந்த வார்த்தையே தப்பு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய யார் எங்க வேணாலும் போகலாம் போது பிரதமர் ஐயா தமிழ்நாட்டுக்கு வந்தா அது மைக்ரேட்டரி பேர்டு சொல்ற அளவுக்கு நம்ம சி எம் அந்த நிலைமையில் இருக்கிறார் அவர் தொழில் வளர்ச்சிக்கு அடிகோல் நாட்டி டிஃபென்ஸ் காரிடார் எடுத்து வந்தது பிரதமர் மோடி அவர்கள் அதை தவிர எத்தனையோ இன்வெஸ்ட்மென்ட் தமிழ்நாட்டுல எடுத்துட்டு வந்ததும் பிரதமர் மோடி ஐயா மூலமா தான் இப்படியாக தமிழ்நாட்டுக்கு முதல்வர் பிரதமர் வரும்போது ஒவ்வொரு முறையும் கருப்பு கோடி காமிச்சு திரும்பி போ மோதி ஒவ்வொரு மாநில மாவட்டத்திலையும் தொழில் எடுத்துட்டு வந்து நல்ல தொழில் நடக்கணும் வரும்போது அவங்க கலெக்ஷனுக்கு மாத்திரம் வந்துடுறாங்க ஓசூர் மக்கள் அந்த விஷயத்தை எடுத்து நீங்க வந்து எதுக்கு வசூல் பண்ண வரீங்கன்னு கேட்கணும் தமிழ்நாட்டில் சாராயத்தினால குடி ஒவ்வொரு குடிப்பழக்கத்தினால ஒவ்வொரு குடும்பத்தினும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க ஆகாம அவங்களுக்கு நல்ல விதமா வேலை வாய்ப்பு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய அந்த செயல நம்ம எடுத்துட்டு வரணும்னு பார்த்துட்டு இருக்கையில அவங்க ஒரு குடும்பம் வாழணும்ன்றதுக்காக போதை பொருள்களை கூட இறக்குமதி இறக்குமதி பண்ணி நம்ம இளைஞருடைய வாழ்க்கை முழுக்க பாழாக்கும் அந்த குடும்பத்தை நம்ம திருப்பி ஒரு முறை கூட தேர்ந்தெடுக்க கூடாது என்பது என்னுடைய கைகூப்பி உங்களை கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு விண்ணப்பம் எடுத்து எப்படி காட்ட முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம் கைது செய்யப்பட்ட அந்த ஜாஃபர் சாதிக் அந்த குடும்பத்தோட டைரக்ட் கனெக்சன் எத்தனை ஆதாரம் நம்ம முன்னாடி இருக்கு போதைப் பொருட்கள் மூலமாக கோடி கோடிய சம்பாதிச்சு தங்களுடைய குடும்பம் பாக்குறாங்க போதை மூலமாக வரக்கூடிய ஆதாயத்துல எந்த குடும்பமும் வாழ்ந்ததில்லை பிறரின் வாழ்க்கையை கெடுத்து வாழ்க்கையை கெடுத்து அதன் மூலமாக வரக்கூடிய ஆதாயம் தமிழ்நாட்டுக்கு வேண்டவே வேண்டாம் எந்த குடும்பத்துக்கும் வேண்டாம் அந்த அந்த மாதிரி போதை பொருளை வைத்துக் கொண்டு அந்த ஆதாயத்தை வச்சுக்கொண்டு அரசியல் செய்யக்கூடிய அந்த குடும்பத்தை நம்ம நிராகரிக்கணும் முழுமைய அவங்களை தோக்கடிக்கணும் போதை தமிழ்நாட்டுக்கு வேண்டாம் அந்த ஒன்னே நம்மளால முடியாத இருக்கக்கூடிய பொருள் எடுத்து வரக்கூடிய குடும்பத்தை நமக்கு நாலு கேள்வி எப்படி நீங்க நீங்க அது சப்போர்ட் பண்றீங்க உங்க கட்சி அளவு அதை தவிர அவர் சம்பாதிச்ச ஆதாயத்தை வச்சு உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் கோசம் ஒரு சினிமா கூட தயார் பண்ணவரு அப்படின்னு நாலு கேள்வி நம்ம கேட்கலாம் ஓட்டு போடுற அன்னைக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பண்ணி நம்ம குடும்பத்தில் உதயம் இல்லாமல் இருட்டை கொண்டு வர வேண்டிய அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நிராகரிக்கணும் உதய சூரியன் அவங்க குடும்பத்துக்கு உதைக்குதோ இல்லையோ தமிழ்நாட்டுக்கு உதிக்கவில்லை உதயம் தமிழ் நாட்டிற்கு இல்லை அவங்க குடும்பத்துக்கு தான் அப்படிங்கறது மக்கள் அனைவருக்கும் அதே தான் நான் வேண்டி கேட்கிறேன் இந்த ஏழு எளியோர்கள் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு பலவிதமான திட்டங்கள் மூலமா வேலை வாய்ப்பு குடும்பத்தில் நாலு பணம் கையில் இருக்கணும்ன்ற அந்த நிலைமைக்கு பலவித திட்டங்கள் மூலமா எடுத்துட்டு வரக்கூடிய பிரதமர் மோடிய திரும்பி வர வேண்டியதுக்கு ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் அந்த தொகுதியை பத்தி பார்லிமெண்ட்ல வந்து கேள்வி கேட்டு அந்த தொகுதி விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் நம்ம அனைவருக்கும் தேவை ஓசூருக்கு கிருஷ்ணகிரிக்கு நான் நம்ம வெற்றி வேட்பாளர் நரசிம்மன் அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று மிக பணிமன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் மோதி திருப்பி வர வேண்டும் எதுக்கு வரணும் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வாழ்வு மலரணும் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு விதமான நடுவரோ இல்ல யாரோ நம்ம கிட்ட கமிஷன் எடுத்துக்கூடிய ஆளோ இல்லாம உங்க பணம் போகுது இன்னும் விவசாயிகளுக்கு எத்தனையோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம் நான் உதாரணத்துக்கு ஒண்ணு ஒரு முக்கியமா ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன் ஒரு மூட்டை யூரியாவோ பர்டிலைசரோ இறக்குமதி எல்லாமே இறக்குமதி தான் பண்றோம் இப்பதான் பீகார்லயும் ஜார்க்கண்ட்லயும் நம்மளே நம்மளுடைய உரங்களை தரவை தயார் பண்ணணும் அப்படின்ட்டு அங்கே திறக்கப்பட்டிருக்கு முன்னாடி எப்போ இருந்துச்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி மூடிட்டாங்க அதை திருப்பி நம்ம அந்த உற்பத்தி நிலைக்கு எடுத்துட்டு வந்து உற்பத்தி தொடக்க வச்சிருக்கோம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கதையை சொல்றேன் உங்களுக்கு முக்கியமாக விவசாயிகளுக்கு அது தெரியணும் ஒரு மூட்டை இறக்குமதி பண்ணா மூவாயிரம் ரூபாய் செலவாகுது அப்போ விலைவாசி ஜாஸ்தி ஆயிடுச்சு அந்த கோவிட் காரணமாக அந்த தொற்று நோயின் காரணமாக ஆனா அப்பவும் என்ன கூப்பிட்டு பிரதமர் சொன்னார் அது மூவாயிரம் ஆனால் சரி ஐயாயிரம் ஆனால் சரி அதை இறக்குமதி பண்ணு ஆனா இப்ப கொடுக்க அதே முன்னூறு ரூபாயோ இருநூத்தி எண்பத்தி எட்டு தொண்ணூத்தி எட்டு ரூபாயோ அதே விற்போம் அதனால வரக்கூடிய நஷ்டமோ இல்ல அதனால வரக்கூடிய விலை உயர்வோ மத்திய அரசின் மேலதான் இருக்குமே தவிர விவசாயிக்கு போகாதது நீங்க மூவாயிரம் ஆனால் சரி ஐயாயிரம் ஆனாலும் சரி அப்படியே இறக்குமதி பண்ண வேண்டியதுதான் விவசாயிக்கு இப்ப நடக்கிற அதே வேலை இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு தான் அந்த மூட்டை கொடுக்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தினார் விவசாயி மேல பாரம் விவசாயி மேல பிரதமரையாக இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் அதே மாதிரி நாலு வர்க்கங்களை தான் நம்ம பார்க்கணும் இது காவலனே தெலுங்குல செப்தான் ఈ దేశం ముందుకు వెళ్ళాలంటే మళ్ళీ మళ్ళీ తిరిగి తిరిగి ఎన్నో రాజకీయంగా కా రాజకీయం కోసం జాతి మత భేదాల గురించి మాట్లాడటం కాదు మన నాలుగు వర్గాల్ని గుర్తుపెట్టుకోవాలి బీదవాళ్ళు రైతులు మహిళలు యువకులు ఈ నలుగు నాలుగు వర్గాలకి మనం ఏ పని అయినా చేస్తే దాంట్లో ఉన్నటువంటి అన్ని కులాలు మతాలు వర్గాలు అందరికీ మంచి జరుగుతుంది మనం ఒక్కొక్కసారి కాంగ్రెస్ కక్ష చెప్పినట్టు ముస్లింకో క్రిస్టియన్ కో ఇన్నకో కో అని పేరు చెప్పి ఎవరికి మనం వీళ్ళకి చేస్తాం వాళ్ళకి చెయ్యమని చెప్పవద్దు అందరికీ మనం చేస్తాం ఎవరికి బాధ ద్వేదం ఏం ఉండదు అని స్పష్టంగా చెప్పారు డాక్టర్ మన్మోహన్ సింగ్ ఒక మాట మాట్లాడుతుండగా వీడికే మైనారిటీస్ ఒక్కరికే వెళ్ళాలి మిగతా వాళ్ళకి వెళ్ళక్కర్లే అనే రకంగా మాట్లాడారు ఈ భారతదేశంలో పుట్టిన ప్రతి ఒక్కరికే బీదవాళ్ళైనా మహిళలైనా యువకుల ఆయన రైతులైనా వాళ్ళకు చెల్లాల్సిన పైసా చెల్లాల్సిన సదుపాయాలు అన్ని వాళ్ళకి చేరుకోవాలి అదే ప్రధమర్ మోదీ వేరే రకంగా భేదభావాలు చూడకుండా అందరికీ హెల్ప్ చేయాలి మన అందరికీ మన అందరు అన్ని రాష్ట్రాలు కూడా ముందు రావాలి అని ఆ రకంగా డెవలప్మెంట్ తీసుకెళ్ళాలి అని అందుకే ఈ నాలుగు వర్గాల గురించి మాట్లాడుతున్నారు మిగతాది ఏం కాదు ఇంకా ఎండ ఇంకా పైకి వస్తుంది మిమ్మల్ని ఇంకా ఈ పేడీలు కూర్చోపెట్టడానికి మనసు ఒప్పట్ల మీ అందరికీ నేను ఇవాళ ఒక్కమారు చేయి చూపి నమస్కరించి కోరుకునేది ఒక్కటే ఈ దేశం బాగుపడాలంటే కరప్షన్ లేనటువంటి నాయకత్వం కావాలి కానీ తన కుటుంబం తన ఒక్క కుటుంబమే కావాలి మిగతా వాళ్ళు ఏమైనా సరే అనే రకంగా ఆలోచించకుండా ఈ భారతదేశంలో ఉన్న అందరూ నా కుటుంబమే అని చెప్పే ఆ నేతృత్వం మనకు కావాలి అది మోదీ అయ్యా ఇవ్వగలిగిన ఆ నేతృత్వం అలాగే రెండు వేల నలభై ఏడు లోపల మన దేశం అమెరికా లాగా జపాన్ లాగా కొరియా లాగా మంచి డెవలప్ అయినటువంటి ఒక దేశంగా ఉండాలి మన యువకులు ఎక్కడెక్కడో వెళ్ళి ఆ దేశం ఈ దేశం అని అక్కడ బాగుంది అక్కడ జీతాలు బాగా ఇస్తున్నారు లేదు నాకు అక్కడ సదుపాయాలు బాగున్నాయని వెళ్ళక్కర్లే ఈ దేశంలో ఆ జీతాలు ఆ సదుపాయాలు ఇక్కడ మనకు దొరుకుతాయి దానికి తన కుటుంబం ఒక్కటే బాగుపడాలని మన కుటుంబాలన్నిటికీ సారాము మధ్యప్రదాతము బోధ ఇస్తున్నటువంటి డ్రగ్స్ ఇవ్వాల్సిన కుటుంబం మనకు అక్కర్లేదు వాళ్ళని తిరస్కరించండి అట్లాంటి కుటుంబం అక్కర్లేదు మాటకి చెప్పాలంటే ఒంగోలు నుంచి బయలుదేరి వచ్చిన వాళ్ళు తమిళనాట్లో ఉండి తమిళనాట్లే మనమే మన భాష మన జనం అని చెప్పుకొని ఉన్నారని అనుకుంటే వాళ్ళు తప్ప మిగతా వాళ్ళ అందరినీ బయట వాళ్ళని మాట్లాడేటువంటి ఆ డిఎంకే పార్టీ మనకు అక్కర్లేదు ఇంకా మాటని పొడిగించకుండా నేను మళ్ళీ ఒక మారు ఏప్రిల్ పంతొమ్మిదో తారీఖు కమలం చిన్నంలో మీ అందరూ మళ్ళీ మోదీ గారు ప్రధాని కావాలి అని కోరుకుంటు మీ అందరూ కుటుంబ సభ్యులు అందరూ కలిసి వెళ్ళి కమలంలో తామర చిన్నంలో ఓటు వెయ్యండి అని మిమ్మల్ని కోరుకుంటున్నా ఏప్రిల్ పంతొమ్మిదాం తేదీ తామర చిన్నతల நம்மளுடைய நரசிம்மன் அவர்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஓசூரை பற்றி கிருஷ்ணகிரியை பற்றி மாவட்ட பாராளுமன்றத்தில் ஒரு தகுந்த உறுப்பினர் வேட்பாளர் அவருக்கு வாக்களிக்குமாறு எல்லாரையும் கேட்டுக்கொண்டு நான் பாரத் மாதா கி ஜெய் சொல்றேன் நீங்க எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க நீங்க சொல்லக்கூடிய அந்த உற்சாகத்தில் நீங்க டெபினா அன்னைக்கு போய் நரசிம்மன் அவர்களை பிஜேபி அவர்களை மோடி அவர்களை ஜெயிக்க வைப்பீங்க எனக்கு நம்பிக்கை ஏற்படும் டெல்லி வரைக்கும் கேட்கணும் நீங்க சொல்றது பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி நன்றி மாவட்ட பொதுச்செயலாளர்